கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உனக்காக வழக்காடுவார், உங்களுக்காக பரிந்து பேசுவார், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ரட்சிக்கிற தேவன். வாசிப்போம். ஏசாயா 49 அதிகாரம் 25-26. என்றாலும் இதோ பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள். அதாவது சில ஆளுகிட்ட நம்ம போராட முடியும், பணபலம் படைபலம் இருக்கிறது போல ஆள் பலத்தோடு இருப்பான். ஆனா அப்படிப்பட்ட ஆட்கள் உங்களை சிறைப்படுத்தினா கர்த்தர் விடுவிப்பேன், அவங்கள விடுவிப்பேன். அவன்கிட்ட நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். பலவந்தனும் கொள்ளையிடப்பட்டது விடுவிக்க. எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. விடுவிக்க இவர்களோடு கூட பாருங்க, எவ்வளவு கொள்ளையிடப்பட்டதும் விடுவிக்கப்படும், விடுதலையாக்கப்படும். உன்னோடு வழக்காடுகிறவர்களை நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக்கணும். உங்க பிள்ளைகளுக்கு பாரு, காரியத்துல பாருங்க, வேலை செய்யற இடத்துல பெரிய டார்ச்சர். நீங்க வேலை செய்யற இடத்துல எப்படி இருக்கும்? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண வருகிறார். அது மட்டும் இல்ல, இதுவரை உங்களை ஒடுக்கினவர்கள் மாம்சத்தை அவனே திங்க வைப்பான். அடுத்த வசனம் அது வேற லெவல்ல இருக்கும். ஆண்ட உன் ரட்சகர் மீட்பர் சொல்றார், நான் உனக்காக வழக்காடுவேன், உனக்காக யுத்தம் பண்ணுவேன், உனக்காக நான் எல்லாம் செய்வேன். நெகேமியா 2 பாருங்க, ராஜ சமூகத்துல விசாரிக்க ஆரம்பிச்சுட்டார். ராஜ சமூகத்துல உங்க வழக்கு விசாரிக்கப்படுகிறது. 2 நாள் நெகேமியா 2:2 நீ ஏன் துக்கமா இருக்கிறாய்? உனக்கு மன துக்கம் இல்லையே, உனக்கு வியாதி இல்லை. அப்ப அவன் சொல்றான், எங்க அரங்க எல்லாம் அழிஞ்சு போயிருக்கு. சரி வா, தேவனுடைய கரம் நன்மையா இருந்ததால் கேட்டதெல்லாம் ராஜ சமூகத்துல கொடுக்கப்படுகிறது. நானும் உங்களுக்கு சொல்றேன், தேவனுடைய கரம் உங்க மேல நன்மையா இருக்கிறதுனால் உங்கள் வழக்குகள் ராஜ சமூகத்தில் விசாரிக்கப்பட தொடங்கிட்டு. அபிமெலேக்கு ஆபிரகாமுடைய மனைவியை எடுத்த உடனே கர்த்தர் விசாரித்தார் பாருங்க, கொன்னே போடுவேன்னு சொன்னார். இதே போலதான் அங்கேயும் கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். எங்களால தகப்பனே, நல்ல வார்த்தை, எனக்காக வழக்காடி என் பிரச்சனையிலிருந்து விடுவித்து எனக்காக யுத்தம் பண்ணி நான் இழந்து போனதை மீட்டு கொடுத்து நீ சொல்லி இருக்கிறீங்க, உனக்காக நான் வழக்காடுவேன், ராஜ சமூகத்தில் விசாரிக்கப்படும், ராஜ சமூகத்தில் இருந்து நீ கேட்டுக்கொள்ளாதெல்லாம் கொடுக்கப்படும். ஆண்டவர் அப்படி எங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.